பழனிசாமி அண்ணாமலைக்கு எதிராக அவதூறு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழக்கு தொடர்ந்துள்ளார். கூடுதல் விவரங்களை தருகிறார் நீதிமன்ற செய்தியாளர் ராம்ஜி. ராம்ஜி, கூடுதல் தகவல் சொல்லுங்க.
போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டது தொடர்பாக கடந்த எட்டாம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு தொடர்பு இருப்பதாகவும், இதே போல இந்த விவகாரம் தொடர்பாக எக்ஸ் வலைதளத்துல வீடியோ வெளியிட்ட தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் முதல்வர் குறித்து சர்ச்சையான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இதனையடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்பில் சென்னை மாநகர குற்றவியல் வழக்கறிஞர் ஜி தேவராஜன் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இரண்டு அவதூறு வழக்குகள் தாக்கல் செய்தார்கள். அதில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலைக்கு எதிராக இந்த அவதூறு வழக்கு மனு இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதுல தமிழ்நாட்டில் போதைப்பொருள் ஒழிக்க தமிழ்நாடு முதலமைச்சர் கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும், மேலும் போதைப்பொருள் தொடர்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டும், அது மட்டுமில்லாமல் இந்த போதைப்பொருள் ஒழிப்பதற்காக தீவிரமாக தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்பட்டு வரும் நிலையில அவரின் நற்பெயர் களங்கம் விளைவிக்கும் வகையில் தற்போது பேசி வரும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் மீது கிரிமினல் அவதூறு வழக்கு மீது கிரிமினல் அவதூறு வழக்கின் கீழே வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என இந்த மனுவிலே கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த மனுவானது இன்று சென்னை முதன்மை அமர்வு அமர்வு நீதிமன்றத்தில் மனுவாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தகவலுக்கு நன்றி ராம்ஜி.